விவசாயிகளுக்கு தோள் கொடுக்கும் ராகவா லாரன்ஸ் கடந்த பல ஆண்டுகளாக ஆதரவற்ற குழந்தைகளை ஆதரித்து மற்றும் மாற்றுத்திறனாளிகளை தன்னோடு இணைத்து கொண்டு தன் திரைப்படங்களிலும் அவர்களுக்கு வாய்ப்பளித்து அழகு பார்த்து வந்தவர் திரைப்பட நடிகர் ராகவா லாரன்ஸ். நடன கலைஞராக திரைப்படங்களில் அறிமுகமாகி நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கிறார் ராகவா லாரன்ஸ்.
சாப்பாடு செஞ்சு போடுறது எங்க கூட வந்துட்டு இருக்காரு. ஸோ எல்லாருக்கும் என்னுடைய thanks.
பல நல்ல செயல்களை செய்து வந்த ராகவா லாரன்ஸ் இப்பொழுது விவசாயிகளுக்கு தோள் கொடுக்க தொடங்கியுள்ளார். ஆம், மாற்றம் என்ற ஒரு அறக்கட்டளையை தொடங்கி ஒவ்வொரு கிராமங்களிலும் விவசாயிகள் விவசாயம் செய்வதற்கு பயன்படுத்தப்படும் டிராக்டர் ஒன்றை வாங்கி வழங்கியிருக்கிறார்.
உங்க எல்லாருடைய ஆசீர்வாதம் நல்லா பார்த்துங்க.
மே ஒன்றாம் தேதியிலிருந்து என்னுடைய பணியை தொடங்கிய ராகவா லாரன்ஸ் திண்டிவனம் பகுதியில் ஒரு டிராக்டர் வாங்கி கொடுத்திருக்கிறார். அதேபோல் விழுப்புரம் அருகே உள்ள சிறுவந்தாடு கிராமத்தில் ஒரு டிராக்டர் வாங்கி கொடுத்திருக்கிறார். தொடர்ந்து இன்னும் தமிழகம் முழுவதும் பல்வேறு கிராமங்களில் இதுபோன்ற சேவைகளை செய்ய இருப்பதாக நடிகர் ராகவா லாரன்ஸ் தெரிவித்திருக்கிறார்.
இந்த ஊர்ல வச்சிருவோம் அவருடைய பாதுகாப்புல. இங்க வர விவசாயி யாருக்கெல்லாம் தேவையோ அவர் ஃப்ரீயா கொடுப்பாரு. சர்வீஸ் எல்லாமே நம்ம பார்த்துப்போம்.
டிரைவர் மற்றும் டீசல் எக்ஸ்பென்ஸ் இருக்கு சார்.
அது அது நம்மளே பார்த்துப்போம்.
நம்ம நீங்க உங்க சார்பா
ஆமா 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 அது நம்மளே பார்த்துப்போம், நம்மளே பார்த்துப்போம். ஸோ இங்க இருக்கிற ஊர்ல இருக்கிற விவசாயி யார் வேணா வந்து இதை வந்து ஆ ஏழை விவசாயிகள் யார் வேணா வந்து இதை வந்து பயன்படுத்திக்கலாம்.
ஏழை விவசாயிகள்.
இந்த டிராக்டரை ஸோ எடுத்துட்டு போயிட்டு ஈவினிங் எடுத்துட்டு வந்து விட்டுடலாம். ஸோ கஷ்டப்படுற விவசாயிகளுக்கு எல்லாருக்கும் பயன்படும் படம் வந்து உண்மையில பிரபு வந்து இங்க இருந்து எல்லாத்தையும் பார்த்துப்பாரு. அதனால
இப்போ நிறைய திட்டங்களை இப்போ மு- முன்மாதிரி அறிமுகப்படுத்தி தமிழக அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
நான் அரசியல் பேச விரும்பல. சேவையை கடவுள் இல்லைன்னா சேவையை கடவுள்னா நான் அரசியல் பேச விரும்பல.
பொதுமக்களுக்காக பொதுமக்களுக்காக.